மகாபாரத காப்பியத்தில் இடம்பெறும் மைய கதைப்பாத்திரங்களுள் ஒருவர். இவர் வசுசேனன், அங்க அரசன், இராதேயன் என்னும் பெயர்களாலும் அழைக்கப்பட்டார். அங்க நாட்டின் தற்போதைய பாகல்பூர் மற்றும் முங்கர் அரசராக இருந்தார். Karnan ஐ போரில் வீழ்த்தக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு வீரர் அகிலத்தில் எவரும் இல்லை என்று கிருஷ்ணன் உரைத்தார். ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் பீஷ்மரினால் மகாபாரதத்தின் மிகச்சிறந்த போர் வீரராக Karnan கருதப்பட்டார். இவர் சூரியன் மற்றும் இளவரசி குந்தியின், பாண்டவர்களின் தாய், மகனாவார். குந்தி அவள் விரும்பும் கடவுளிடமிருந்து அவரது அம்சமாக ஒரு குழந்தை கிடைப்பதற்குரிய வரத்தை பெற்றிருந்தாள். அவ்வரத்தை சோதித்து பார்க்கும் ஆர்வத்தில் திருமணத்திற்கு முன்னரே சூரியனை வேண்டியதால் அவளுக்கு பிறந்த குழந்தைதான் Karnan. திருமணத்திற்கு முன் குழந்தை பெற்றதால் பிறரது ஏச்சுக்கு அஞ்சிய குந்தி குழந்தையை ஒரு கூடையில் வைத்து கங்கை ஆற்றில் விட்டுவிடுகிறாள். அதிரத நந்தனன் மற்றும் இராத இணையரால் கங்கையிலிருந்து குழந்தை Karnan மீட்கப்பட்டு வளர்க்கப்பட்டான்.